சுவையான சுற்றுலா நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். ஆஹா மேகா, மலேசியாவுக்கு போய் சீனர்கள் மாதிரியே ஒரு சட்டையோட வந்திருக்கீங்க.
அதான் மலேசியாவில் பல இன மக்கள் வாழுறாங்க, ஆனால் இருந்தாலும் எல்லாம் ஒத்துமையாக வாழுறாங்க.
சரி, நம்ம இந்த வாரம் வழக்கம் போல் நான் தமிழ்நாட்டையும் நீங்கள் மலேசியாவையும் சுற்றி காட்ட போகிறோம்.
அது மட்டும் இல்லாமல் ருசியான உணவு எப்படி சமைக்க போகிறோம்னு காமிக்க போகிறோம்.
சரிங்க, இப்போ நம்ம நேரத்தை கடத்தாமல் நிகழ்ச்சியை பார்ப்போம். நம்ம பெரும்பாலும் தமிழ்நாட்டில் வந்து கட்டிடங்களையும் கோயில்களையும் நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு நான் உங்களை ஒரு காட்டுக்கு கூட்டிகிட்டு போக போகிறேன். சவைராலேருந்து செஃப் குமார் நம்ம கூட இருக்காரு. வணக்கம் குமார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன்.
சரி, இன்னைக்கு என்ன சமையல் உங்க வாயால சொல்லுங்களேன்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டிறைச்சி பிரியாணி. இங்கே ஆட்டிறைச்சி பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆட்டிறைச்சி இது வந்து ஒரு நானூறு கிராம் இருக்குங்க.
நானூறு கிராம் ஆட்டிறைச்சி. அது எத்தனை பேர் சாப்பிடலாம்?
ஆமாம், இது வந்து இப்போ நானூறு கிராம்னா ரைஸ் வந்து ஒரு நானூறு கிராம் போடுறேன். ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம்.
ம் சரி, இப்போ மூணு பேர் உள்ள குடும்பத்துக்குள்ள சமையல் இது.
ஆமாம், இப்போ வந்து ஆட்டிறைச்சி மெயினாக தேவைப்படுது.
ஆஹா
எண்ணெய் ஒரு நூறு மில்லி எடுத்துக்கோங்க. நல்லா வாசனைக்கு பட்டை ரெண்டு துண்டு எடுத்துக்கோங்க. கிராம்பு ஆறு நம்பர் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் நல்லா வாசனையாக இருக்கும், அது ஒரு ஆறு நம்பரு. கல்பாசி ரெண்டு இலை, ஜாதி பத்திலி ரெண்டு இலை, அது நல்லா வாசமாக இருக்கும். பே லீஃபு, அதாவது பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, கடையில் கிடைக்கும். அதோட சோம்பு அது ஒரு தேக்கரண்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு தேவையான அளவு, தயிர் கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக வேண்டி அரை கிண்ணம், புதினா அது வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து நெய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி அரை கப்பு,
ம்
லெமன் ஜூஸு ஒரு பழம் இருந்தால் போதும் இதுக்கு. இந்த எலுமிச்சம்பழம் சாறு விடுறதுனால உங்களுக்கு வந்து பிரியாணி அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரியாக நல்லா வரும். மஞ்சள் தூள் ரெண்டு சிட்டிகை போட்டால் போதும், உங்களுக்கு நல்லா கலராக இருக்கும். அது மிளகாத்தூள் வந்து ஒரு தேக்கரண்டி எடுத்துக்கோங்க.
கரம் மசாலா பவுட்ரு அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு சிட்டிகை இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு விழுது, அதாவது ஒரு பங்கு நீங்கள் இஞ்சி போட்டீங்கன்னா ரெண்டு பங்கு பூண்டு போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அது வந்து ஒரு அரை கப்பு. வெங்காயம், அதாவது நறுக்கிய வெங்காயம் ஒரு கப்பு. அடுத்து பச்சை மிளகாய், பச்சை மிளகாய் ஒரு ஆறு நம்பரு. தக்காளி ஒரு அரை கப்பு நறுக்கினது. பாசுமதி அரிசி எந்த அளவுக்கு நீங்கள் மட்டன் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பாசுமதி அரிசி நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ நானூறு கிராம் மட்டன்னா நானூறு கிராம் பாசுமதி ரைஸ்.
சரி, இப்போ நம்ம நம்ம செய்ய போகிற ஆட்டிறைச்சி பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் இதுதான்.
ஆமாம்
இப்போ இந்த அரிசி என்னமோ நம்ம முன்கூட்டியே.
ஆமாம், ஊற போடணும். ஃபஸ்ட்டு நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் வந்து அரிசி ஊற வைக்கணும்.
சரி, இப்போ நீங்கள் அரிசியை ஊற வைங்க, இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு இந்த பொருட்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. நான் வந்து உங்கள்கிட்ட ஒரு காட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னேன். அது மாதிரி வாங்க, இப்போ நம்ம முதுமலை காட்டுக்கு போவோம்.
நம்ம இப்போ இருக்கிறது முதுமலை விலங்குகள் சரணாலயம். இது இந்தியாவிலே அமைக்கப்பட்ட முதல் விலங்குகள் சரணாலயங்க. அது மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் உள்ள பல முக்கியமான விலங்குகள் சரணாலயத்தில் இந்த முதுமலை விலங்குகள் சரணாலயமும் ஒன்று. ஜவஹர்லால் நேரு தேசிய பூங்காவோட ஒரு பகுதியில் இந்த சரணாலயம் அமைஞ்சிருக்கு. ஊட்டியிலேருந்து இங்கே வரணும்னா கல்லட்டி வழியாக முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அதுவே கூடலூர் வழியாக வந்தீங்கன்னா அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆறு மாத யானைக்குட்டி. இது பதினஞ்சு நாள் குட்டியிலேருந்து இந்த சரணாலயத்தில் தான் இருக்குது. இது ரோட்டில் தன்னந்தனியாக நின்றுட்டு இருந்ததால் இங்கே இதுக்கு அடைக்கலம் கொடுத்துருக்காங்க. கர்நாடகாவில் உள்ள மைசூர்லேருந்து தொண்ணூற்றி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சரணாலயம் அமைஞ்சிருக்குங்க. தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா இந்த மூன்று மாநிலங்களையும் உள்ளடக்கி முந்நூற்றி இருபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இந்த முதுமலை விலங்குகள் சரணாலயத்தை அமைச்சிருக்காங்க. இந்த மூன்று மாநிலமும் இணைஞ்சிருக்கிறதால இங்கே வந்து நல்ல அடர்த்தியான காடு, பசுமை மாறாத இடங்கள், வறண்ட காடு, எப்போதுமே அந்த பசுமை வந்து மாறாத புல்வெளிகள், இப்படி பலவிதமான அற்புதங்களை இங்கே பார்க்கலாம். இங்கே யானை, புலி, சிறுத்தை புலி, மான்கள், புள்ளி மான்கள், கடைமான்கள், காட்டுப்பன்றிகள், கரடி, இப்படி பலவிதமான விலங்குகளை பார்க்கலாம். இது மட்டும் இல்லைங்க, காட்டு ஆந்தைகள், நீர்க்காகம், நீல நிறமான பறவைகள், பலவிதமான பல்லிகள், இதில் பறக்கிற பல்லி, இப்படி நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாத பார்த்திராத விலங்குகளை இந்த விலங்குகள் சரணாலயத்தில் பார்க்கலாம். இங்கே இங்கே வர்ற வழி நெடுகிலும் குரங்குகள் தான் இருக்குது. இந்த முதுமலை வன விலங்குகள் சரணாலயத்தை யானை மீது சவாரி செஞ்சுக்கிட்டு பார்க்குறதே ஒரு தனி இன்பங்க.
இந்த வசதி காலையில் ஏழுலேருந்து எட்டரை மணி வரைக்கும், மாலையில் நாலுலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த யானை மீது சவாரி செஞ்சுக்கிட்டு இதை சுற்றி பார்க்கறதுக்காகவே நிறைய சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்தியா மட்டும் இல்லாமல் உலக நாடுகள் எல்லா நாடுகள்லேருந்தும் இங்கே வந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து போகிறாங்க. ஒரு வருஷத்துக்கு ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் சுற்றுலா பயணிகள் இங்கே வந்து போகிறாங்க. இங்கே யானை சவாரி மட்டும் இல்லைங்க, இது தவிர்த்து நம்ம வாகனங்கள் மூலமாகவும் இந்த சரணாலயத்தை சுற்றி பார்க்கலாம். இந்த முதுமலை காட்டுப்பகுதியை சுற்றி பார்க்குறதன் வழி நம்ம வந்து மாயாறு நதியை சுற்றி பார்த்த புது அனுபவமும் நமக்கு கிடைக்கும். இங்கே தெப்பக்காட்டில் யானைகளோட முகாம் இருக்குது. இதுவும் சுற்றுலா பயணிகளை கவர்ந்திழுக்கக்கூடிய ஒரு இடமா அமைஞ்சிருக்குங்க. இப்படி இந்த முதுமலை வனவிலங்கு சரணாலயத்தில் நம்ம பார்க்க வேண்டிய இடங்கள் இன்னும் நிறையா இருக்குது. நம்ம அடுத்து யானை சவாரி போகலாம், மாயாறு நீர்வீழ்ச்சியை பார்க்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்காக வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம செஃப் நமக்காக காத்துட்டு இருப்பாரு, அவரை போய் நம்ம பார்ப்போம்.
நம்ம மட்டனை வேக போட்டுக்கணும். அந்த ஆட்டு இறைச்சியை ஃபஸ்ட்டு குக்கரில் வேக போட்டுக்கணும்.
ஆஹா, இதுக்கு முன்னால் நம்ம அரிசியை வேக போட்டோம்ல, ஊற வா ஊற போட்டோம், அரிசியை ஊற போட்டோம்.
அப்புறம் சீக்கிரம் வேகம் வேகும் இல்லையா? ஊற போட்டோம், தப்பாக சொல்கிறீங்க. தண்ணி எடுங்க.
இப்போ ஆட்டரிசியை வேக போடணும்.
ஆமாம் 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 ஆமாம். இந்த மட்டன் முழுகிற அளவுக்கு தண்ணி மட்டும் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டு
ம் ஆஹா,
ஒரு போட வேண்டிய உப்பில் ஒரு அரை பங்கு உப்பு போட்டால் போதும்.
அந்த இறைச்சி மேல லேசா தெரியுற அளவுக்கு தண்ணி இருக்கு.
கொஞ்சமாக ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆ,
கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அந்த விழுது.
இஞ்சி பூண்டு விழுது உப்பு போட்டிருக்கீங்க.
ம் அவ்வளோதான்.
ம்
போட்டு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு ஒரு பக்கம் மட்டன் அந்த பாட்டில் வேகட்டுங்க.
ம் ஆஹா,
ஒரு மூணு விசில் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அந்த பிரியாணி செய்கிறதுக்கு தேவையான மசாலா அது கொடுக்க, நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேண்டாம்.
விசில் அது கொடுக்குமா இல்லை நம்ம கொடுக்கணுமா? ஓகே,
அது மேலே தான் நான் அந்த வெயிட்டு போட்டிருக்கேன்.
சரி சரி.
தேவையான எண்ணெய் பார்த்தீங்கன்னா நூறு மில்லி தேவைப்படும்.
ம் நெய்.
கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க, நல்லா வாசமாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சுவையாகவும் இருக்கும்.
ம்
எண்ணெய் சூடு ஏறட்டும்.
ம்
சரி, இப்போ நம்ம இந்த கரம் மசாலாவை தாளிச்சிக்கணும்.
ம்
புரியுதுங்களா? கொஞ்சம் சோம்பு, ஓகேவா?
ம்
சோம்பு புரியுதுங்களா?
ஆமாம்.
அடுத்தது இந்த வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுக்கணும்.
ஆஹா
ஸோ இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இந்த ஆட்டிறைச்சி குக்கரில் போட்டோம் இல்லைங்களா?
ஆஹா,
இப்போ வந்து நமக்கு ரெண்டு விசில் வந்துருச்சு.
ஆமாம்.
இன்னொரு விசில் வந்ததே நம்ம இறக்கிடணும். மூணு விசில் வந்ததையுமே இறக்கி வச்சிடணும். ஓகேவா? ஆஃப் பண்ணிடுங்க.
இந்த மூணு விசில் வந்ததும் வந்து அது வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம்.
வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஆமாம், வெங்காயம் பாருங்கள் நல்லா பொன்னிறமாக வந்துருச்சா?
சரி. ம்
அடுத்ததை நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு போட்ட உடனே அப்படியே வதக்கணும். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணிக்கோங்க.
ம் இப்போ தக்காளி.
அடுத்ததாக தக்காளி.
தக்காளி, புதினா தழை நல்லா பொடிசாக நறுக்குனது, கொத்தமல்லி தழை
தலை இது புதினா தழை, கொத்தமல்லி தழை எல்லாம் வாசனைக்காக போட்டிருந்தா.
வாசனைக்காக போடுறது. இந்த புதினா பார்த்தீங்கன்னா எதுக்காக போடுறதுன்னா, இந்த பிரியாணி வந்து சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு அதுக்காக வேண்டி இந்த புதினா சேர்க்குறது.
ம் ம்
சரிங்களா? அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
ஆஹா.
மெயின் தயிர்,
ம். தயிர் எதுக்காக?
தயிர் வந்து கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் நல்லா கொடுக்கும். மஞ்சள் தூள்
மஞ்சத்தூள்,
கொஞ்சமாக சேருங்க போதும். கொஞ்சம் மிளகாத்தூள் போதும் கொஞ்சமாக.
மிளகாத்தூள்.
இந்த மசாலா நல்லா வதங்கின பிறகு இந்த வேக வச்ச மட்டன் இருக்கு இல்லையா, இதை இதிலே கொட்டிட்டு ஸோ தண்ணி வந்து நம்ம இதில் வந்து முக்கியம் வைக்கிறது ரொம்ப முக்கியம்.
ஆமா
இதில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அதிகமாக வச்சிங்கன்னா பொங்கல் மாதிரி ஆகி போயிடும். இந்த பிரியாணி வந்து ஆக்சுவலாக நமக்கு வந்து நல்லா அப்படியே உதிரி உதிரியாக இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்காக நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ ஒரு மடங்கு அரிசி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டு மடங்கு தண்ணி. இப்போ இந்த கப்பு இருக்குது, ஆமாம், இப்போ இதில் இந்த கப்பு இருக்குது இல்லையா, அந்த கப்பில் வந்து த தலை தட்ட ஒரு கப்பு அரிசி எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்க.
இதுல ஊத்தணும் ரெண்டு மடங்கு தண்ணி.
இதில் வந்து ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும்.
ஆஹா.
அதை ஊற்றி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா க பிரியாணி வந்து எடுத்ததுக்கப்புறம் கடைசி நல்லா பொல பொலன்னு உதிரியாக நல்லா வரும்.
ம்.
அதுக்கு மேலே யூஸ் பண்ணாலும் பொங்கல் மாதிரி ஆயிரும். அது கம்மியாக யூஸ் பண்ணிங்கன்னா அரிசி சரியாக குக் ஆகாது.
அரிசி. ஆ.
இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் இந்த கரம் மசாலா தூள் இருக்கு இல்லைங்களா,
ஆஹா.
கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டால் போதும். ஆ, ஏன்னா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம் இல்லையா ஹோல் கரம் மசாலா முழுசாக, ஆ போட்டிருக்கிறதுனால இது கொஞ்சமாக லைட்டாக போட்டால் போதும்.
ம். ஆமா, தனித்தனியா போட்டிருக்கோம்.
ஆ, இப்போ மட்டன் வெந்துருச்சா நம்ம பார்க்கணும்.
முதலே விசில் வந்துச்சு இல்லையா?
பார்த்தீங்களா ரெடி ஆச்சா?
ம். ம்.
பாருங்கள் மட்டன் எப்படி வந்துருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா எப்படி வந்திருக்குன்னு?
இது இந்த இந்த பானையில போட்டு இது வேக வைக்க எவ்வளவு நேரம்?
மூணு விசில், அதான் மூணு சத்தம் வரும்.
மூணு விசில்.
ஆமாம், மூணு சத்தம் மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது நிமிஷத்தில் வந்துடும் அது.
அதான் அது எவ்வளவு நேரத்துல வரும் அந்த மூணு விசில்? பதினஞ்சு இருபது நிமிஷம். சரி.
இப்போ இதில் வந்து இப்போ நான் தண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா?
ம். ஆமா, ரெண்டு மடங்கு தண்ணி ஊத்தணும்னு சொன்னீங்க.
ஆமாம்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வே மட்டன் வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லையா, அந்த தண்ணியை நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆமா, அதையே ஊத்திடலாமா? ஓ.
சரிங்களா? அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம ஊற்றுற தண்ணியை, இந்த பிரியாணிக்கு சேர்க்குற தண்ணியை வந்து இந்த மட்டன் மட்டன் தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ பாருங்கள், நம்ம பிரியாணிக்கு த த ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா கொதிஞ்சு வருது.
ம்.
இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த அரிசியை இதில் ஊற வச்சு நல்லா தண்ணியை நிறுத்தி பாருங்க, நல்லா பொல பொலன்னு இருக்குது இல்லைங்களா?
போடணும். ஊற வச்ச அரிசி. ஆ. இது வந்து ஊற வச்சு அந்த தண்ணியை ஈர்த்த அரிசி.
தண்ணியெல்லாம் நல்லா நிறுத்தணும்.
ஆ, சரி.
நிறுத்தி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கணும். தண்ணி ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் ஆகும், தண்ணியோட கொட்டிடக்கூடாது.
ம். ம்.
ஏன்னா நம்ம தண்ணி அளந்து தானே ஊற்றிருக்கோம், அதனால் வந்து கரெக்டாக போடணும்.
சரி. ஆஹா.
சரிங்களா? அப்படியே தம் ஆகணும்.
ம்.
அதாவது அந்த தண்ணி தண்ணியில் அரிசியை கொட்டின உடனே அந்த அரிசி வந்து தண்ணியை ஃபுல்லாக அப்படியே சுண்டி இழுத்துரும். சுண்டி இழுத்துனதுக்கப்புறம் ஸ்லோ ஃபயரில் மேலே ஒரு மூடியை போட்டு அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அப்படியே வச்சுருந்தோம் அப்படின்னா ஸோ ரைஸ் நல்லா ஃபுல்லாக வேகிறதெல்லாம் நல்லா வந்து தம் ஆகிடும்.
இப்போ இந்த பிரியாணி வந்து செய்முறை எல்லாம் செஞ்சாச்சு.
ஆமாம், இருபது நிமிஷம்.
இன்னும் இருபது நிமிஷம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ஓகே, அந்த இருபது நிமிஷம் வந்து நாங்கள் திரும்ப போய் ஒரு முதுமலையை ஒரு சுற்றி சுற்றிட்டு வரோம்.
இந்த முதுமலை விலங்குகள் சரணாலயத்தில் நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஏரி, குளம், குட்டை, காடு, புள்ளி மான்கள், நீர்வீழ்ச்சிகள், இப்படி நிறைய பிரமிக்கத்தக்க விஷயங்களை நம்ம பார்த்தோம். அதில் முக்கியமான ஒன்று தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுதாங்க யானை சவாரி. முதுமலையில் இந்த யானை சவாரி ரொம்ப பிரசித்தி பெற்றது. இங்கே வர்ற சுற்றுலா பயணிகள் இந்த யானை சவாரி செய்யாமல் வீடு திரும்புறதே கிடையாது. அந்த அளவுக்கு இது புகழ் பெற்றதுங்க. நான் இப்போ கணேசருங்கிற ஒரு யானை மேலே உட்காந்து இந்த காட்டை சுற்றி பார்க்க போகிறேன். நீங்களும் என் கூட வாங்க. இந்த காட்டை ஒரு இருபது நிமிஷம் இந்த யானை மேலே உட்காந்து சுற்றி பார்க்கறது வந்து ஒரு தனி அலாதி இன்பங்க. அதை வந்து நான் சொல்லி புரிய வைக்க முடியாது, நீங்களாக வந்து பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் ரெண்டு வேளை இந்த யானை சவாரி வச்சுருக்கிறாங்க. அதாவது காலையில் ஏழுலேருந்து எட்டரை மணி வரைக்கும், மாலையில் நாலுலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும். இந்த இடைப்பட்ட நேரத்தில் இந்த யானைகள்லாம் காட்டுக்கு மேய்ச்சலுக்கு போயிடும். இங்கே வர்ற சுற்றுலா பயணிகள் என்ன செய்கிறாங்கன்னா, காத்திருந்து இந்த யானை சவாரி செஞ்சுட்டு தான் வீடு திரும்புகிறாங்க. அந்த அளவுக்கு இந்த யானை மேலே சவாரி செய்கிறது ஒரு வித்தியாசமான இன்பமாக இருக்குதுங்க. நம்ம காரில் பயணம் செஞ்சுருப்போம், பேருந்தில் பயணம் செஞ்சுருப்போம், விமானத்தில், ஏன் கப்பலில் கூட பயணம் செஞ்சுருப்போம். ஆனால் இந்த யானை சவாரி செய்கிறது ஒரு தனி அலாதி இன்பம்தான். அதை நீங்கள் குடும்பத்தோடு வந்து அனுபவிச்சு போகணும். சரிங்க, இந்த முதுமலை விலங்குகள் சரணாலயத்தை பற்றி நம்ம நிறையா விஷயங்கள் பேசலாம். ஆனால் நமக்கு நேரம் ஆயிடுச்சு. நம்ம சேஃப் நமக்காக காத்துட்டு இருப்பாரு, வாங்க போகலாம்.
குமார், ஆட்டிறைச்சி பிரியாணி தயாரா?
வாங்க மேடம், தயாராகிடுச்சுங்க.
நான் யானை சவாரி செஞ்ச கலப்புல வந்திருக்கிறேன்.
என்னையெல்லாம் யானை சவாரி யானை கூட்டி போகல.
நான் தான் சொன்னேன்ல, கண்டிப்பா சமையல் முடிஞ்சானே உங்களை நான் கூட்டிட்டு போறேன் குமார். ம்,
இந்த மாதிரி வந்தால் தான் பிரியாணி சாப்பிட்றது நல்லா சுவையாக இருக்கும். சரிங்களா?
இதுதான் முக்கியம்.
தண்ணி இதுக்கு மேலே அளந்து அதிகமாக ஊற்றுறீங்க அப்படின்னா இந்த ரைஸ்லாம் அப்படியே குழஞ்சிரும்.
ம்,
உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு உதிரி மாதிரி கிடைக்காது உங்களுக்கு.
ஆட்டிறைச்சி பிரியாணி தயார். நல்ல ருசியா இருக்குது. எனக்கு இது போதும், இந்த சமையல் போதும். உங்களுக்கு வேணும்னா நீங்க நல்லா வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த குறிப்பை நீங்க கடைப்பிடிச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் இதே போல ஒரு ஆட்டிறைச்சி பிரியாணி சமைச்சு நல்லா ருசியா சாப்பிடலாம். சரிதானே? சரி, இப்போ நம்ம இந்த வாரம் முதுமலையை சுத்தி பார்த்தோம். ஆட்டிறைச்சி பிரியாணி நான் சாப்பிட்டு பார்த்தேன், நீங்க சமைச்சு பார்க்கலாம். இது போல மலேசியாவில் என்ன சமையல், எந்த இடம் அப்படிங்கிறத நீங்க போய் பாருங்க.
வணக்கம். இன்றைய சுவையான சுற்றுலா நிகழ்ச்சியில் நம்ம பஹாங் மாநிலத்தின் ஒரு மிக அழகான மலை பிரதேசம், அதாவது கேமரூன் ஹைலண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஷெஃப் ராஜா நமக்கு இன்னைக்கு ஒரு ரொம்ப சுவையான ஒரு உணவு வகையை எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுக்க போகிறாரு. வணக்கம் ஷெஃப்.
வணக்கம் மேகா.
இன்னைக்கு என்ன சொல்லி கொடுக்க போறீங்க?
இன்றைக்கி வந்து நாம் மீன் இனிப்பு புளிப்பு இதை செய்ய போகிறோம்.
ம்
முதல்ல நம்ம வந்து இந்த மீனை வந்து பொரிக்கிறதுக்குள்ள பொருள்களை சொல்கிறேன்னு.
சரி.
நமக்கு தேவைப்படுறது வந்து முள் இல்லாத மீன் சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கணும்.
ம் சரி.
அதுக்கப்புறம் கோதுமை மாவு, சோள மாவு, இது ரெண்டும் நம்ம கலந்து அந்த மீனை பொரிக்கிறதுக்கு நாம் தயார்படுத்தி வச்சுக்கோம்.
ம் சரி. ம் சரி. அதில் முக்கி எடுத்து இப்போ நம்ம பஜ்ஜி மாதிரி.
பொரித்து தனியாக எடுத்துக்கணும் நம்ம பஜ்ஜி மாதிரி.
சரி. ம்
அதை முதல்ல நம்ம செஞ்சுருவோம். தேவைப்படுறது வந்து தக்காளி விழுது, மிளகா விழுது, அதுக்கப்புறம் அது இந்த வெங்காயம் வந்து நம்ம அந்த குழம்பு செய்கிறோம் இல்லையா, அதில் போடுறதுக்காக நம்ம நாள் மூலமாக வெட்டி வச்சுருக்குறோம்.
சரி. சரி. ம் சரி. வழக்கமாக வந்து மலை சாப்பாடு நான் பார்த்துக்க எல்லாமே அரைச்சி தானே போடுவாங்க.
அரைச்சி போடுவாங்க. இது வந்து அந்த நம்ம குழம்பு, அதாவது சாஸ் வகை செய்கிறோம் இல்லையா, இதை வந்து நம்ம ரொம்ப சமைக்க போகிறதில்ல.
ம் சரி. ம்
அந்த அந்த சாஸ் ரெடி பண்ணோன்னே அந்த வெட்டி வச்ச இந்த காய்கறிலாம் அதில் போட்டுட்டு எடுத்துருவோம். நம்ம உடனே எடுத்துருவோம்.
ஆஹா.
அப்போ நம்ம சாப்பிடும்போது அந்த அந்த நறுக்கு நறுக்குன்னும் அந்த வெந்த இது இருக்கக்கூடாது.
சரி சரி. ம்
ஸோ அதுக்கு தேவையான படுற கேரட்டு, வெள்ளரிக்காய், இதை அழகுபடுத்துறதுக்காக இந்த மிளகாவும்.
வெள்ளரிக்காய். சரி, இது கொஞ்சம் தான், ஒரு அரை கே. ம்
அது இந்த சாஸ் நம்ம செய்கிறதுக்கு முன்னுக்கு நம்ம தாளிப்போம் இல்லையா, அதுக்கு வெறும் பூண்டு மட்டும்தான்.
அதுக்கு பூண்டு.
ஆ சின்னதாக பொடிசாக நறுக்கிக்க வேண்டியது தான்.
இது இதையும் ரொம்ப சின்னதாக வெட்டணும். சரி.
ஆ தேவையான அளவு எண்ணெய், ஒரு முட்டை, அதை போட்டு நம்ம பொரிக்கிறதுக்காக.
சரி. ஒரு முட்டை. சரி சரி. இப்போ இது வந்து நீங்கள் தயாராக வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
இப்போது சோள மாவு இருக்குது, கோதுமை மாவு இருக்குது, மீன் இருக்குது, முட்டையும் இருக்குது.
ம் ம்
இப்போ இதெல்லாம் எவ்வளோ எந்த அளவுக்கு போட்டு இதை பண்ணணும்னு சொல்லுங்கள்.
சரி. இப்போது நம்ம முள் இல்லாத மீன் ஒரு அரை கிலோ அரை கிலோ மீனுக்கு நாம் ஒரு கிண்ணம் கோதுமை மாவு, அரை கிண்ணம் சோள மாவு, அப்புறம் ஒரு முட்டை, அது தேவையான அளவு உப்பு, அதை போட்டு நல்லா நம்ம பஜ்ஜிக்கு செய்கிற போல் அந்த மாவோட பதம் அந்த மாதிரி வந்துடணும்.
சரி. ஆ ம் சரி சரி. ம் உப்பு நல்லா கரைச்சிட்டு. சரி.
அதுக்கப்புறம் நம்ம இந்த மீனை அதில் துவைச்சி பொரிச்சிருவோம்.
ம் சரி. என்னெல்லாம் தேவையான பொருட்கள்னு சொல்லியிருக்காரு, எல்லாம் குறித்து வச்சுட்டீங்க இல்லையா? இப்போ நம்ம கேமரூன் ஹைலண்ட்ஸில் என்னெல்லாம் அழகான இடங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு திரும்பி வரலாம்.
இப்போ நான் மலேசியாவில் பஹாங் மாநிலத்தில் இருக்கிற கேமரூன் ஹைலண்ட்ஸ் மலை பிரதேசத்தில் இருக்கேன். இங்கே நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. இந்த மலை பிரதேசத்தில் நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ராபெரி தோட்டங்கள் இருக்குது. இந்த இடத்துல இருக்கிற சீதோஷ்ணமும் மண் வளமும் தான் இதுக்கு காரணம். இந்த ஸ்ட்ராபெரியோட பருவ காலம் நீங்கள் சொன்னீங்கன்னா மார்ச், ஆகஸ்ட், நவம்பர் மாதங்களில் அதிகமாக விளையுது. இப்போ வழக்கமாக செடினா தரையில தான் வளரும். ஆனால் இது வித்தியாசமாக மேசை மேலே வச்சு வளர்க்குறாங்க. அது எதுக்குன்னா, இந்த ஸ்ட்ராபெரி செடியை தரையில் வளர்த்தோன்னா செலவு அதிகம் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு வருஷத்துக்கு தான் விளைச்சல் தருது. ஆனால் அதுக்கு பதிலாக இப்படி மேசை மேலே வச்சு வளர்த்தோம்னா மூணு வருஷத்துக்கு விளைச்சல் தருது. அது மட்டும் இல்லாமல் செலவும் ரொம்ப குறைச்சலாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஸ்ட்ராபெரி செடிகள், நிறைய நிறைய பழங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. நீங்கள் பாருங்களேன், ஸ்ட்ராபெரி பழம் இப்போ தான் பறிச்சிருக்கேன். சாப்பிட போகிறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புளிப்பாகவும் இருக்குது, இனிப்பாகவும் இருக்குது, கொஞ்சம் தக்காளி பழம் மாதிரியும் இருக்குது. இங்கே பாருங்களேன், நம்ம ஊர்லலாம் எவ்வளோ சின்னதாக இருக்கும், இங்கே இருக்க பழம்லாம் எவ்வளோ பெருசாக அழகாக இருக்குல்ல. கண்டிப்பாக நீங்கள் கேமரூன் ஹைலண்ட்ஸ் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்து ஸ்ட்ராபெரியை சாப்பிட்டு தான் போகணும். இந்த வெள்ளை பையில தெரிகிற சின்ன சின்ன செடிகள் தான் ஸ்ட்ராபெரி கன்று. இந்த ஸ்ட்ராபெரி தோட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹாலண்ட் நாட்டிலேருந்து தான் இந்த சின்ன சின்ன கன்றுங்களை கொண்டு வந்தாங்க. அப்புறம் பதினைந்துலேருந்து இருபத்தி நாலு செல்சியஸ்குள்ளே வளர்த்து ஒரு இருபது நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி பெரிய பையில மாற்றி வைப்பாங்க. பல வருடங்களுக்கு முன்பு இங்கே இருந்த ஆங்கிலேயர்கள் தான் இந்த ஸ்ட்ராபெரி தோட்டத்தை உருவாக்குனாங்க. அப்போது அவங்க சொந்த உபயோகத்துக்கும் பொழுதுபோக்குக்கும் இதை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது அது ரொம்ப பெருசாக வளர்ந்து இப்போ எழுபது ஏக்கர் நிலத்துக்கு இந்த ஊரில் இந்த ஸ்ட்ராபெரி தோட்டமை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஊரோட பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்த ஸ்ட்ராபெரி தோட்டம் ரொம்ப முக்கியமான ஒரு காரணம்.
இந்த ஸ்ட்ராபெரி பழத்துலேருந்து strawberry milk shake, ice cream, jam எல்லாமே பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராபெரி பழத்தையும் முழுசாகவும் விற்கிறாங்க. இவங்க பாருங்க, இவங்க தான் இந்த ஸ்ட்ராபெரி தோட்டத்தில் வேலை பண்ணுறவங்க. மலாய நாட்டுக்காரர்களும் இருக்காங்க, நம்ம இந்திய நாட்டுக்காரர்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இந்த ஸ்ட்ராபெரி தோட்டத்தை பற்றி பேசிட்டே போகலாம். ஆனால் நம்ம ஷெஃப் நமக்காக காத்துட்டு இருக்காரு, அவரு போய் பார்க்கலாம்.
இப்போ முத முதல்ல இந்த இனிப்பு புளிப்பு மீனை நம்ம பொரிக்க போகிறோம்.
ம் சரி.
ஆ
ம் இதில் முக்கி.
ஆமாம்.
சரி.
இப்போ இந்த மீனில் நம்ம என்ன பண்ணுவோம், சிறிதளவு உப்பு, சிறிதளவு உப்பு.
ம்
சிலர் வந்து இதில் சிறிதளவு மிளகு கூட சேர்த்துக்குவாங்க. சரி, இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
ம்
நம்ம ஒரு ஒரு துண்டுகளாக. சரி,
சரி, இப்போ பொரிச்ச மீனை வந்து எப்படி இந்த விழுதோட கலந்து பண்ண போறீங்கன்னு பார்க்கலாம்.
ஆ ஆ சரி. இப்போது இப்போ நம்ம மீனை பொரிச்சிட்டோம் இல்லையா?
சரி.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ சாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு எண்ணெய், இந்த பூண்டு இருக்கு இல்லையா, அதை பொடிசாக நறுக்கிக்கிறோம்.
ம் இதையும் அரைக்க தேவையில்ல.
இதே அரைக்க தேவையில்லை.
சரி.
இப்போ இந்த பூண்டு வதங்கினதுக்கப்புறம் மிளகாய் விழுது இருக்கு இல்லையா, அது போடுறோம்.
ம் ஆமா,
மிளகாய் விழுது, தக்காளி விழுது, தக்காளி விழுது. நம்ம இந்த கலவையை ஒன்று படுத்துகிறோம்.
கலக்கணும். ம்
நம்ம முதல்ல நம்ம இந்த வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய், கேரட்
வழக்கமா வெங்காயம் வந்து எண்ணெயில தானே போட்டு
போடுவீங்க. அதான் நான் முதல்ல சொன்னேன்ல உங்கள்கிட்ட, இந்த இனிப்பு புளிப்புக்கு வெங்காயம் வந்து வெங்காயம் இந்த காய்கறிலாம் வந்து முழுசாக இருக்கணும்.
முழுசா அப்படியே இருக்கணும்,
நம்ம கடிக்கும் பொழுது அந்த சத்தம் வரணும்.
கற்கரன்னு இருக்கணும். ம்
இப்போது இதோடைய குழம்பு தயாரான நிலையில் இருக்குது. முதல்ல இது அது மேலே போட்டுட்டு
ம் ஓ, அப்போ இந்த பொரிச்ச மீன் வந்து இந்த குழம்புக்குள்ள போட்டு திருப்பியும் பண்ணணுன்ட்டு அவசியம் தனியாக வச்சுட்டு அதுக்கு மேலே ஏறி.
ஆ அதோட சாப்பிட்டோம்னாக்கா இல்லை இல்லை அவசியம் இல்லை. அப்படி நம்ம ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம்னு சொன்னால், அப்போ தான் வந்து அந்த மீனோட நம்ம இந்த மாவு போட்டு பொரிச்சிருக்கிறோம் இல்லையா, இப்போ நீங்கள் இந்த குழம்புல போட்டு பிரட்டி எடுத்தீங்கன்னு சொன்னாக்கா ஊறி போயிடும்.
ம் ஆமா ஆமா.
உடனே நம்ம சாப்பிட்றதுக்கு அது ஊறிடுச்சுனாக்கா அந்த அந்த மாவெல்லாம் கழண்டுறோம் இல்லையா. ஸோ இப்படி இப்படி நம்ம பண்ணோம்னு சொன்னாக்கா அது கழண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும்.
ஆ ஆ சரி.
ஓகே, புளிப்பு.
ம் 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 இனிப்பும் புளிப்பும் கலந்த மீன் வகை.
ஆமாம். இப்போது மீ மீன் இனிப்பு புளிப்பு தயாராகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள் மெகா, எப்படி இருக்குன்னு.
ரொம்ப புளிக்குது.
ஆ
ஒரு நிமிஷம், இந்த வெள்ளரிக்காய் சாப்பிட்டு பார்க்குறேன்.
ஆ ஆமாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி கரு கருன்னு இருக்கு.
ஆ
ரொம்ப நன்றி ஷெஃப், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு.
ஆ ஆ
இந்த மாதிரி இந்த சுவையான சுற்றுலா நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை மலேசியான்னு ஒரு அழகான பகுதி மட்டும் இல்லாமல் ஒரு சுவையான உணவோட சந்திக்கிறோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நன்றி ஷெஃப். இந்த சுவையான சுற்றுலா நிகழ்ச்சியோட முடிவுக்கு வந்திருக்கோம்.
ஆமாம் மேகா, ஆனால் எதுக்குமே முடிவுன்னு கிடையாது. அருவியோட முடிவில் தான் நதி தொடங்குது. அது மாதிரி இந்த சுவையான சுற்றுலாவும் ஒவ்வொரு வாரமும் உங்களை சந்திக்கும்.
சுற்றுலா மட்டும் இல்லாமல் உணவும் இருக்கும்.
சரிங்க, நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
வணக்கம்.